வணக்கம். இந்தியா முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல்கள் இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக ஒடிசா மாநிலத்திலே நாடாளுமன்ற தேர்தலும் அந்த மாநிலத்திற்கான சட்டமன்ற தேர்தலும் சேர்ந்து நடைபெறுகிறது. இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்காக போயிருந்த இந்தியாவினுடைய மாண்புமிகு பிரதம அமைச்சர் நரேந்திர modi அவர்கள் தமிழர்கள் குறித்து ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை சொல்லிவிட்டார் என்றும், அதனால் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் எல்லாம் புண்பட்டு விட்டார்கள் என்றும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய stalin அவர்கள் ஒரு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். உண்மையில் நரேந்திர modi அவர்கள் என்ன பேசினார், அதனால் தமிழர்கள் ஏன் மிகப்பெரிய அளவிலே புண்படுகிறார்கள், தமிழர்கள் புண்பட்டால் தாங்கிக் கொள்ள முடியாத நம்முடைய முதலமைச்சர் உடனடியாக ஏன் கண்டனத்தை தெரிவிக்கிறார் என்பதை குறித்து நம்ம இன்னைக்கு பார்க்க வேண்டியிருக்கு. ஒடிசா மாநிலம் நமக்கு எல்லாருமே தெரியும். அந்த மாநிலத்தில் 147 இடங்கள் சட்டமன்றத்தில் இருக்கிறது, 21 தொகுதிகள் நாடாளுமன்றத்தில். இதற்கான தேர்தல் இப்போ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஒடிசா மாநிலத்தில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு கோயில், இந்துக்களினுடைய புனித தலம், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வைணவர்களினுடைய புனித தலமாக பார்க்கப்படுவது பூரி ஜெகநாதர் ஆலயம். இது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஆலயம். இந்த ஆலயத்திற்கென்று நூற்றாண்டு வரலாறுகள் உண்டு. மக்கள் இன்றைக்கும் மிகப்பெரிய அளவிலே ஒரு அதிசயிக்கத்தக்க ஒரு வழிபாட்டு சின்னமாகவும் இது இருந்து கொண்டிருக்கிறது. மக்கள் அப்படி தான் பார்க்குறாங்க. இந்த கோயில் குறித்து தான் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயத்தை பற்றி இந்தியாவினுடைய பிரதம அமைச்சர் பேசியிருக்கிறார். முதல்ல இந்த கோயிலுடைய வரலாற்றை ஒரு சும்மா சுருக்கமாக நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன பேசினார், அது என்ன, அதனுடைய தொடர்பு என்னங்கிறது நமக்கு எளிமையாக புரியும். ஒன்றுமில்லை, இந்த கோயில் 12ஆம் நூற்றாண்டிலே கட்டப்பட்ட ஒரு கோயில். இதனுடைய வரலாறு உண்மையில் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், பல நெடுங்காலங்களுக்கு முன்னால் ஏதோ வேறொரு யுகத்தில் நம்முடைய புராணங்களே கதைகள் கேட்டிருக்கிறோம். ஒரு வேடன் எய்த அம்பிலே கிருஷ்ணன் மீது பட்டு கடவுள் கிருஷ்ணனை மரணிச்சு போகிறார் என்று நம்ம புராணங்களில் கதைகளை கேட்டிருக்கிறோம். அப்படி மரணித்து போகிற கிருஷ்ணன் ஒரு மரக்கட்டையாக மாறியதாகவும், மரக்கட்டையாக மாறிய பிறகு அந்த மண்ணை, அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்த இந்திரத்துய்மன் என்கிற அந்த அரசனினுடைய கனவிலே தோன்றி, கடலிலே ஒரு மிக முக்கியமான பொருள் மிதந்து வரும், அந்த பொருளை கொண்டு சிலையை செய்து எனக்கான கோயிலை எழுப்பு என்று அவர் சொன்னதாகவும், அதை கேட்ட அந்த மன்னன் உடனடியாக தன்னுடைய ஆட்களை அனுப்பி பார்க்கிறார். கடலிலே ஒரு பெரிய மரக்கட்டை மிதந்து கொண்டு வருகிறது. அந்த மரக்கட்டையை எடுத்து அந்த மரக்கட்டையிலே கடவுள் சிலை செய்ய வேண்டும் என்று சொல்லி சிற்பிகளை கூப்பிட்டு சொன்னதும், சிற்பிகள் அதில் அந்த மரக்கட்டையின் மீது உளியை வைக்கிறார்கள். வைத்த உடனேயே அந்த உளியெல்லாம் உடைந்து போய்விட்டது. அந்த மரக்கட்டையை உடைக்க முடியவில்லை, அது அப்படியானதாக இருக்குது. அப்போ அந்த நேரத்தில் கிருஷ்ண பகவானே மனித வடிவெடுத்து ஒரு உளியோடு ஒரு சிலை செய்கிற சிற்பி போல நான் செய்கிறேன் இதில் சிலை என்று சொல்ல, மன்னன் அவருக்கு அனுமதி கொடுக்க, அவர் ஒரு அறைக்குள்ளே உட்கார்ந்து நான் இந்த சிலையை செய்ய போகிறேன், 21 நாட்கள் இந்த அறைக்குள்ளே யாரும் என்னை தொந்தரவு செய்யக்கூடாது, 21 நாட்கள் என்னை யாரும் நீங்கள் கதவை தட்டி உள்ளே வரக்கூடாது, நான் தனியாகத்தான் இருப்பேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே போய் சிலையை செய்ய தொடங்குகிறார். அப்படி சிலை செய்ய தொடங்குகிற போது 15 நாட்கள் உள்ள உளிச்சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. எனவே மன்னர் வெளியே இருந்து நினைத்துக்கிறார், ஓகே அவர் செஞ்சிட்டு இருக்காரு, சிலை செய்து கொண்டிருக்கிறார் என்று நினைத்துக் கொள்கிறார். ஒரு 3 நாட்கள், 15 நாளைக்கு அப்புறம் 3 நாள் அது எங்கிருந்து எந்த சத்தமும் வரல. உடனே மன்னர் நினைத்தார், ஐயோ இந்த சிற்பி தூங்கி விட்டார் போல் இருக்கிறது என்று சொல்லி போய் அந்த கதவை தட்டி கதவை திறந்து விட்டார். திறந்தவுடன் உள்ளே இருக்கிற சிற்பி கோபமடைந்தார். 21 நாட்கள் என்ன நடந்தாலும் உள்ளே வரக்கூடாது என்று நான் சொல்லியிருந்தேன், ஆனால் நீ உடைத்து வந்து விட்டாய், அதனால் இந்த கோயிலிலே இருக்கிற சிலைகள் முழுமையடைந்த சிலைகளாக இருக்காது. இது வேலை செஞ்சுட்டு இருக்கிற அளவுக்கு பாதி முடிஞ்ச சிலைகளாகத்தான் இது இருக்குமே ஒழிய முழுமையடைந்த சிலைகளாக இருக்காது. அப்படியே இந்த சிலையை எடுத்து இந்த கோயிலில் வச்சு வணங்குங்க. இந்த கோயிலுக்கு வருகிற பக்தர்கள், இந்த வணங்க வருகிற பக்தர்கள் அத்தனை பேருக்கும் தெரியட்டும், பொறுமை என்பது எவ்வளவு முக்கியம் என்பது அவர்கள் உணரட்டும், அதற்கு அதனுடைய வடிவமாக இந்த கோயில் இருக்கட்டும் என்று சொல்லி அந்த சிற்பி மறைந்ததாகவும் ஒரு கதை இந்த கோயிலின் பின்னால் சொல்லப்படுகிறது. இப்படி அந்த சிற்பி கொடுத்துட்டார். ஏன்னா எனவே இந்த கோயில் உருவானதே வந்து பொறுமையை போதிப்பதற்காக, சகிப்புத்தன்மையை போதிப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு மாபெரும் தலம் அந்த கோயில். ஆனால் இன்றைக்கு பல ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு பார்க்கிற போது பொறுமையின்மையினுடைய வெளிப்பாடாகவும் அது தெரிந்து கொண்டிருக்கிறது. அதை ஒரு பக்கம் நம்ம பார்ப்போம். இப்போ இந்த கோயில் கட்டுறார், இந்திரத்யும்னன் கோயிலை கட்டுகிறார். அதன் பிறகு அந்த கோயில் வந்து பழுதடைந்தெல்லாம் போய்விடுகிறது. பிறகு பின்னால் வருகிற நிறைய மன்னர்கள் அந்த கோயிலை எடுத்தெடுத்து மீண்டும் மீண்டும் கட்டுகிறார்கள். அதையெல்லாம் கடல் கொண்டு விடுகிறது. இப்படி பல மன்னர்கள் இந்த கோயிலை கட்டி முடித்து அதெல்லாம் கடல் கொண்ட பிறகு சோழ மன்னன் அனந்தவர்மன் சோடங்கன் என்கிற ஒரு மன்னன், இவர் 12ஆம் நூற்றாண்டிலே இந்த கோயிலை எடுத்து கட்டி முடிக்கிறார். அந்த கோயில் அவரால், அந்த சோழ மன்னரால் கட்டப்பட்ட அந்த கோயில் தான் இன்றைக்கு வரைக்கும் நிலைத்து நிற்கிறது. இந்த கோயிலை மிகப்பெரிய புனித தலமாக ஏற்றுக்கொண்டு மக்கள் வழிபடத் தொடங்குகிறார்கள். நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக வழிபாடு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற ஒரு கோயில் அந்த கோயில். இந்த கோயிலை இன்னும் சில அதிசயங்களை சொல்லுகிறார்கள். இந்த அதிசயங்களை பொறுத்த வரைக்கும் இது கடவுள் நம்பிக்கை இருக்கிறவர்களுக்கு அது பேரற்புதமான அதிசயங்கள், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு அவை கட்டுக்கதைகளாக கூடப்படலாம். ஆனால் அங்கே சொல்லப்படுகிற அதிசயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, குறிப்பாக அந்த கோயிலினுடைய கோபுரத்தின் உச்சியிலே பறந்து கொண்டிருக்கிற கொடி, அந்த கொடி நாள்தோறும் மாற்றப்பட வேண்டும். நாள்தோறும் மாற்றப்படுகிறது. ஒருவேளை ஒரு நாள் அந்த கொடி மாற்றப்படாமல் விடப்படும் என்று சொன்னால் கோயில் அடுத்த 18 ஆண்டுகளுக்கு மூடப்பட வேண்டும் என்பது அந்த கோயிலினுடைய ஐதீகம். எனவே அந்த கொடி நாள்தோறும் மாற்றப்படுகிறது. அந்த கொடி பறப்பதிலே இருக்கிற அதிசயம் என்னவென்றால், அந்த கோபுரத்தின் உச்சியிலே பறக்கிற கொடி காற்றுக்கு எதிர் திசையிலே பறக்கும். நம்ம எல்லா பக்கம் பார்த்திருக்கிற கொடி என்று சொன்னாலே அது காற்றின் திசையிலே பறக்கும். ஆனால் பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய அந்த கோபுரத்திலே இருக்கிற கொடி மட்டும் காற்றுக்கு எதிர் திசையிலே பறக்கும். இது எப்படி என்று பல பேரும் ஆராய்கிறார்கள். இது கடவுளினுடைய பேர் அருளினால் நடந்து கொண்டிருக்கிறது, ஒரு மிகப்பெரிய அதிசயம் என்று பக்தர்கள் சொல்ல, இல்லை இதில் ஏதோ சம் ஏரோடைனமிக்கல் டெக்னிக்ஸ் இருக்கு இந்த கட்டடத்தை கட்டுனதுல, எனவே தான் இது இப்படி பறக்கிறது என்கிற இன்னொரு கருத்தும் இருக்கிறது. அது குறித்து விஞ்ஞானிகள் ஒரு பக்கம் ஆராய்ச்சி பண்ணுகிறார்கள், இன்னொரு பக்கம் நாம் அந்த கடவுள் நம்பிக்கை இருக்கிறவர்கள் இது அதிசயம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதையும் தாண்டி இன்னொரு அதிசயமாக இங்கே சொல்லப்படுவது, அந்த கோயிலிலே எப்பொழுதுமே உணவு வீணடிக்கப்படுவதில்லை. 2000 பேர் வந்தாலும் சரி, 25,000 பேர் வந்தாலும் சரி, அவர்களுக்கு உணவு வழங்கப்படுகிறது. அந்த உணவு ஒரு நாளும் வீணாவதில்லை. இதில் என்ன பெரிய அதிசயம் நீங்கள் கேட்கலாம். அதில் என்ன அதிசயம் அப்படின்னு சொன்னால், அந்த சமைக்கப்படுகிற உணவினுடைய அளவு ஒவ்வொரு நாளும் ஒரே அளவு தான் சமைக்கப்படுகிறது, வேறு வேறு அளவுகள் மாற்றப்படுவதில்லை என்று சொல்கிறாங்க. ஒரே அளவு தான் சமைக்கிறோம், ஆனால் எத்தனை பேர் வந்தாலும் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது உணவு. யாருக்கும் போதாமும் போகவில்லை, உணவு வீணடிக்கப்படவும் இல்லை என்பது இதெல்லாம் அதனுடைய ஐதீகங்கள். இன்னும் நிறைய நாம் அதில் சொல்லிக்கொண்டே போகலாம். குறிப்பாக சொன்னால் அந்த கோபுரத்தின் மீது விமானம் பறக்காத இடமாக அந்த கோபுரம் இருக்கிறது. அந்த கோபுரத்தின் மீது பறவைகள் வந்து அமர்வதில்லை, பறவைகள் எந்த பறவையும் அதன் மேல் பறக்காது, அந்த கோபுரத்திற்கு மேலே எதுவுமே இல்லைங்கிற மாதிரியான ஒரு நிலை என்று தான் சொல்கிறாங்க. அதை கூட பைலட்ஸ் அவங்கெல்லாம் சொல்லும்போது, ஒரு எங்களுடைய பக்தியின் காரணமாக அங்கே உள்ளே இருக்கிற கடவுளுக்கு மேலே நாங்கள் பறக்கக்கூடாது என்பதற்காக அந்த வழிப்பாதைகள் மாற்றப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். பக்தர்கள் வழக்கம் போல அங்கே மேலே பறக்க முடியாது, பறந்தால் மிகப்பெரிய அளவிலே அந்த விமானமெல்லாம் பழுதாகும் என்று சொல்கிறார்கள். இப்படியான அதிசயங்களால் நிரப்பப்பட்ட ஒரு கோயில், பேரற்புதங்கள் நிகழ்ந்ததாக சொல்லப்படுகிற கோயில். இந்த இவ்வளவு சிறப்பு மிக்க அதிசயம் மிக்க பக்தர்களால் மிகப்பெரிய அளவிலே கொண்டாடப்படுகிற இந்த கோயிலுக்கும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற ஒடிசாவினுடைய தேர்தலுக்கும் என்ன சம்பந்தம் என்று பார்த்தால், இந்த கோயிலினுடைய கருவூலம், இந்த கோயிலினுடைய கருவூலத்துக்குள்ளே இருக்கிற சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. அது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த கோயிலினுடைய கருவூலத்திற்குள்ளே ரெண்டு கருவூலங்கள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். உட்புற கருவூலம் என்று ஒன்று, வெளிப்புற கருவூலம் என்று ஒன்று இருக்கிறது. இந்த உட்புற கருவூலம் என்பது பூட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. வெளிப்புற கருவூலத்திலே இருக்கிற பொருட்கள் சாமிக்கு அலங்காரம் செய்யப்படுவதற்காக அந்த நகைகள் எடுக்கப்படுகிறது. அது எப்பெல்லாம் விழாக்கள் வருகிறதோ அப்பெல்லாம் எடுக்கப்படுகிறது. ஆனால் உள்ளே இருக்கிற இந்த கருவூலம் இருக்கிறது இல்லையா, இது திறக்கப்படுவதில்லை. இது இப்போ திறந்து எவ்வளோ ஆண்டுகள் ஆச்சு அப்படின்னு பார்த்தா, இப்போ நாம் பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் 39 ஆண்டுகள் ஆகிவிட்டது. 39 ஆண்டுகளாக இது திறக்கப்படவே இல்லை. அதற்கு முன்னால் திறக்கப்பட்டு இருந்தது. குறிப்பிட்ட காலத்திற்கு ஒரு முறை திறந்துட்டே வந்தாங்க. ஏன் இது திறக்கப்படவில்லை என்கிற கேள்வி இருக்கு. இப்போ 2018ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார்கள். என்னன்னா, இந்த கோயிலினுடைய ஸ்ட்ரக்சரல், இந்த ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது என்பதை ஆராய்வதற்காக நீங்கள் வந்து அந்த கருவூலத்தை திறந்துவிட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அப்படி திறந்துவிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகு போய் பார்த்தால் சாவிகளை காணவில்லை, அங்கே இருக்கிற திறவுகோள்களை காணவில்லை. இந்த திறவுகோள்கள் எங்கே போனது? எப்படி இவ்வளவு மக்களால் வணங்கப்படுகிற ஒரு கோயில் இருக்கிற ஒரு கருவூலம், அதற்குள்ளே மிகப்பெரிய அளவிலான தங்க வைர வெள்ளி நகைகள் இருப்பதற்கான இடம் அது. அந்த இடத்திற்குடைய சாவி எப்படி தொலைந்து போனது தெரியவில்லை. இதை வந்து மக்கள் ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றுகிறார்கள். அந்த நேரத்திலே அங்கு கலெக்டராக இருந்தவர் அவர் இன்னொரு பெரிய சர்ச்சையை கிளப்புகிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு கவர் ஒன்று பார்த்தேன், அந்த கவரில் சாவி இருக்கிறது, அந்த கவர் மேலே வந்து இது வந்து டூப்ளிகேட் கீஸ் என்று எழுதப்பட்டு ஒரு கவர் இருக்குதுன்னு அவர் எடுத்துட்டு வர்றார். இது இன்னும் சர்ச்சையை அதிகப்படுத்துது. அப்ப சாவி எங்கே, உண்மையா அந்த கருவூலத்தினுடைய சாவி எங்கே என்கிற கேள்வி மிகப்பெரிய அளவில் வைக்கப்படுகிறது. உடனடியாக அங்கே ஒடிசாவை ஆண்டு கொண்டிருந்த முதலமைச்சர் நவீன் பட்நாயக் அவர் ஒரு உத்தரவிடுகிறார். அவர் வந்து ஒரு கமிஷனை போட்டு இது குறித்து விசாரிக்க சொல்லுகிறார். அந்த கமிஷனும் விசாரிக்க தொடங்கி அதே 2018ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் ஒரு அறிக்கையை கொடுத்து விடுகிறார்கள். அந்த அறிக்கை ஒரு 324 பக்கங்களை கொண்ட ஒரு அறிக்கை.
அதில் கெட்ட வாய்ப்பு என்னவென்றால், அந்த அறிக்கையிலே அவர் என்ன சொன்னார் என்பது 6 ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு வரைக்கும் யாருக்கும் தெரியாது. அந்த அறிக்கை வெளியிடப்படவும் இல்லை. அது அரசிடம் அப்படியே வைத்துக் கொள்ளப்பட்டது. கருவூலமும் திறக்கப்படவில்லை. உள்ளே இருக்கிற சொத்துக்களின் மதிப்பென்ன, அந்த சொத்துக்கள் இருக்கிறதா, உள்ளே இருக்கிற நகைகள் அப்படியே பாதுகாக்கப்பட்டிருக்கிறதா தெரியாது. இந்த நிலை இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இது பெரிய சர்ச்சையாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே தான் பிரதமர் modi அவர்கள் பிரச்சாரத்துக்கு போகிற போது, இவர்கள் ஏற்கனவே பாரதிய ஜனதா இந்த பிரச்சனையை எடுத்துக்கொண்டே இருந்தார்கள். இந்த முறை modi இந்தியாவினுடைய பிரதம அமைச்சரே பேசுகிற போது, நாங்கள் இங்கே ஆட்சி அமைப்போம் என்று சொன்னால், ஒரிசாவிலே ஆட்சி அமைப்போம் என்று சொன்னால் நாங்கள் கட்டாயம் அந்த கருவூலத்தை திறப்போம், அதற்குள்ளே என்ன இருக்கிறது என்ன இல்லை என்னங்கிற அது சட்டப்படியான விசாரணை நடத்த நாங்கள் உத்தரவிடுவோம் என்று பேசியவர், அந்த கருவூலத்தினுடைய சாவிகள் தமிழ்நாட்டிலே கொண்டு போய் பதுக்கப்பட்டு விட்ட காரணத்தால் தான் அந்த கமிஷன் கொடுத்த அறிக்கையை கூட நீங்கள் மறைத்து வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி பேசிவிட்டார். அவர் சொல்லுகிற போது சொல்லுகிறார், நம்முடைய வீட்டினுடைய சாவிகள், நம் வீட்டினுடைய திறவுகோள்கள் தொலைந்து போய்விட்டது என்று சொன்னால் நாம் ஜெகநாதரிடம் வேண்டலாம், வேண்டி 1 மணி நேரம் 2 மணி நேரத்திலே அவருடைய அருளால் நம்முடைய வீட்டின் சாவி கிடைக்கும். ஆனால் ஜெகநாதர் அவர்களினுடைய சாவியே காணாமல் போய்விட்டார், யாரிடம் போய் கேட்பது, அவர்களுடைய சாவியே கொள்ளையடித்தவர்கள் யார் என்கிற கேள்வியை வைத்துவிட்டு அதன் பிறகு சொல்லுகிறார், அந்த சாவி தமிழ்நாட்டிலே பதுக்கப்பட்டிருக்கிற காரணத்தால் நீங்கள் அது குறித்த அறிக்கை, அந்த அறிக்கை கூட வெளியிட மறுக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். ஒரு பிரதம அமைச்சர் சொல்றாருன்னா அது விளையாட்டு பேச்சா இருக்காது. கண்டிப்பாக அந்த அறிக்கையில் என்ன இருக்கிறது என்பதை ஒரு குறைந்த அளவாவது தெரிந்து கொண்டுதான் அவர் பேசுகிறார் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்படி சொல்லுகிற நரேந்திர modi அவர்கள் எதற்காக தமிழ்நாட்டிலே சாவி பதுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றார்? ஏன் சொல்றார் அப்படின்னா, இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற பிஜு ஜனதாதளம் என்கிற கட்சி தானே எங்கள் ஆட்சி நடத்துகிறது. அதனுடைய முதலமைச்சர் 2000 ஆண்டிலிருந்து 2001 ஆண்டிலிருந்து அங்கே முதலமைச்சராக இருக்கிறவர் மரியாதைக்குரிய நவீன் பட்நாயக் அவர்கள். அவருடைய தனி செயலராக இருந்தவர் IAS கிரேடில் அவருக்கு தனி செயலாளராக இருந்தவர் VK Pandian என்று சொல்லப்படுகிற ஒரு தமிழர். சோழனால் கட்டப்பட்ட கோயிலிலே இப்பொழுது பாண்டியன் என்பவரால் பிரச்சனை வருகிறது. வரலாறு எப்படி நகருதுங்கிறது பாருங்க. VK Pandian என்பவர் அவருடைய தனி செயலாளராக இருந்தார் முதலமைச்சருக்கு. பிறகு அவர் அவருடைய பதவியை விட்டு IAS அவருடைய சர்வீஸ் முடிந்த பிறகு அந்த பிஜு ஜனதாதளம் அவருடைய கட்சியிலேயே சேர்ந்து இன்றைக்கு மிக முக்கிய ஒரு தலைவராகவும் அதில் இருந்து கிட்டத்தட்ட அந்த பிஜு ஜனதாதளம் அந்த கட்சியினுடைய ஒட்டுமொத்த தேர்தல் பணிகளையும் கவனிக்கிற, அந்த தேர்தல் பணிகளை வழிநடத்துகிற, இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டிலே திமுகவிற்கு எப்படி பிரசாந்த் கிஷோர் வேலை செய்தாரோ அதை போல ஒரு வேலையை VK Pandian என்கிற தமிழ்நாட்டைச் சேர்ந்த அவர் செய்து கொண்டிருக்கிறார். எனவே ஒடிசாவினுடைய அரசியலையே தீர்மானிக்கிறவர் ஒரு தமிழர் தானா என்கிற கேள்வியைத்தான் பிரதான கேள்வியாக அங்கே எதிர்க்கட்சிகள் வைத்து பிரச்சாரத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ அதில் தான் modi அவரை மனதிலே வைத்து, VK Pandian அவர்களை மனதிலே வைத்துத்தான் modi சொல்லுகிறார், இவர் மூலமாக அந்த சாவி ஒடிசாவிலிருந்து வெளியே கொண்டு போகப்பட்டு விட்டது, அது தமிழ்நாட்டிலே பதுக்கப்பட்டிருக்கிறது, எனவே அது எடுத்து வரப்படுவோம், அதை எடுத்து வந்தோம் அப்படின்னு சொன்னால் இதனுடைய கருவூலத்தை திறந்து விடலாம். உள்ள எவ்வளவு இருக்கு? மன்னர் கொடுத்ததே கட்டுகிற போது மன்னர் கொடுத்ததே 150 கிலோ தங்கம் என்று சொல்லுகிறார்கள்.
ஆனால் அரசு கொடுத்திருக்கிற கணக்குப்படி உள்ளே வந்து ஒரு 149.4 கிலோ தங்கமும் ஒரு 200 கிலோ வெள்ளியும் இருப்பதாக அரசு ஒரு கணக்கை நீதிமன்றத்திலே கொடுத்திருக்கிறது. இதெல்லாம் உண்மையா இல்லையா, உள்ளே இருக்கிற பொருட்கள் அப்படியே இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டுமானால் அதை திறந்துதான் பார்க்க வேண்டும், இல்லை என்றால் தெரியாது. என்றால் modi இதை பேசிய உடனேயே திரு stalin அவர்கள், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், மிகப்பெரிய அளவிலே ஒரு பெரிய அறிக்கையை விட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், தமிழர்களை நீ திருடர் என்று சொல்லுகிறாயா என்று அந்த அறிக்கையினுடைய சாரம். stalin சொல்லுகிற போது, இது முதல் இப்படி modi பேசியிருப்பது பூரி ஜெகநாதருக்குத்தான் முதலில் பெரிய அவமானம் என்று சொல்லுகிறார். நமக்கு ஒன்றுமே புரியவில்லை. இவர் எப்பொழுது பூரி ஜெகநாதரை எல்லாம் நம்ப ஆரம்பித்தார்? யாராவது ஒருவர் இருந்தால் தானே அவரை அவமதிக்க முடியும், இல்லாத ஒருவரை அவமதிக்க முடியாது. பூரி ஜெகநாதர் இருக்கிறார் என்று நான் நம்புகிறேன், கடவுளை நம்புகிறவர்கள் நம்புகிறார்கள். stalin தான் நாத்திகராச்சே, அவர் விடுகிற அறிக்கையில சொல்லுகிறார் பூரி ஜெகநாதருக்குத்தான் இதிலே முதல் அவமானம், அடுத்த அவமானம் தமிழ்நாட்டுக்கு என்கிறார். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை, இதில் தமிழ்நாட்டிற்கு என்ன அவமானம்? தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் அங்கே இருக்கிறார், வி.கே. பாண்டியன் என்பவர் அங்கே நின்று தேர்தல் பணிகளை செய்கிறார், முதலமைச்சருக்கு நெருக்கமாக இருக்கிறார். இந்த குற்றச்சாட்டே முதலமைச்சர் மீது இருக்கிறது. அப்படி முதலமைச்சர் மீது இருக்கிற போது அவரோடு நின்று வேலை செய்து கொண்டிருக்கிற இவர் வி.கே. பாண்டியன் என்பவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், எனவே அவர்தான் அதை பதுக்கி இருக்கிறார் என்பதுதான் modi சொல்ல வருகிற செய்தி. ஆனால் இந்தியாவினுடைய பிரதம அமைச்சராக இருக்கிற திரு modi அவர்கள் தெளிவாக இதை பேச வேண்டும். வி.கே. பாண்டியன் அவர்கள் பெயரை உச்சரிப்பதற்கு modi பயப்படுகிறாரா என்று தெரியவில்லை. அப்போ தெளிவா வி.கே. பாண்டியன் என்கிற ஒருவர் அவர்தான் அவர் வீட்டிலே கொண்டு போய் வைத்திருக்கிறார் என்று சொன்னால் ஒரு பிரச்சனையும் இல்லை. அவர் தமிழ்நாட்டிலே என்று பொதுவாக சொல்லிவிட stalin இப்பொழுது சொல்லுகிறார், இதனால் நாங்கள் பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறோம். modi எங்கே சென்றாலும் தமிழ்நாட்டிற்கு வந்தால் தமிழர்களை புகழ்கிறார், ஆனால் வெளியே போனால் தமிழர்கள் குறித்து இழிவாக பேசுகிறார் என்று சொல்லுகிறார். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இதிலே தமிழர்களுக்கு இழிவாக பேசியதாக நான் கருதவில்லை. modi அளவிற்கு இந்தியாவினுடைய பிரதமர் என்கிற உயரத்திலே அமர்ந்திருக்கிற ஒருவர் இன்னும் தெளிவாக பேச வேண்டும், அதிலே மாற்று கருத்தில்லை. அவர் சொல்லுகிற கருத்தை தெளிவாக சொல்ல வேண்டும். தமிழ்நாடு என்று சொல்லுவது ஏற்புடையதாக இல்லை. அந்த குறிப்பிட்ட நபர் பெயரை சொல்லியே அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் அதற்காக கோபப்படுகிற stalin அவர்கள், அவரிடம் நாம் சில கேள்விகளை வைக்க வேண்டியிருக்கிறது. வி.கே. பாண்டியன் என்கிற ஒரு தனி நபர், அவர் குறித்து அவர் இந்தியாவினுடைய பிரதம அமைச்சர் பேசுகிற போது இவ்வளவு தமிழர்கள் அவமானப்பட்டு விட்டதாக, தமிழர்கள் காயம்பட்டு விட்டதாக கொந்தளிக்கிற stalin அவர்களே, இதே போல தமிழ்நாட்டினுடைய இருதயத்தின் மீது ஒரு ஈட்டியை பாய்ச்சுகிற வகையிலே மேகதாதுவிலே அணை கட்டப் போகிறானே கர்நாடகா, அது குறித்து நீங்கள் கொதித்ததுண்டா? அது தமிழர்களை காயப்படுத்தவில்லையா? இப்பொழுது கேரளா சிலந்தி ஆற்றிலே கொண்டு வந்து அணை தடுப்பணை கட்டுவதற்கு தயாராகிறானே, தடுப்பணை கட்டுகிற வேலையை தொடங்குகிறானே. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அதை குறிப்பிட்டு சொல்லி இவ்வளவு தூரம் உங்களை வலியுறுத்தியும் கூட அதை குறித்து வாய் திறக்காமல் இருக்கிறீர்களே. நாளைக்கு அமராவதியில் தண்ணி வராது, உங்களுக்கு அது காயப்படுத்தலையா? உங்களுக்கு அதுக்கு இவ்வளவு கோபம் வரலையே? எவ்வளவு தடுப்பணைகளை ஆந்திரா கட்டி கொண்டே இருக்கிறது, மீண்டும் மீண்டும் கட்டுறானே நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு.
நம்முடைய நீராதாரங்கள் முழுவதும் வீணாக போகிறதே, கிடைக்கவே இல்லையே. உங்களுக்கு அது கோபம் இல்லையா? தமிழர்கள் மீது அது நடத்தப்படுகிற தாக்குதலாக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தெரியலையா? நீங்க ஒன்றும் அதுக்கு ஒன்றும் இவ்வளோ பெரிய கோபமான அறிக்கை ஒன்றும் விடவே இல்லையே. முந்தா நாள் கூட இந்த பெங்களூர்ல நடந்த ஒரு IPL ஆட்டத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த நீ தமிழா, நீ தமிழ் பேசுவியா, ஒழுங்கா கன்னடம் பேசு பேசுன்னு கேட்டு அடிச்சிருக்கானே குண்டாஸ், அவன் குறித்து நம்முடைய செய்தியாளர்களும் செய்தியை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்களே. கர்நாடக அரசுக்கு ஒரு சின்ன கண்டனம், கர்நாடக அரசை வலியுறுத்தி இருக்கலாம் இல்லையா? அந்த குண்டர்களை கைது செய்யுங்கள், இது மாநிலங்களுக்கு இடையிலான ஒற்றுமையை குலைக்கிற செயல் என்று கண்டிச்சிருக்கலாம் இல்லையா? உங்களுக்கு கோபமே வரல. தமிழர்கள் தாக்கப்பட்ட போது கூட வராத கோபம் ஒரு தமிழர் குறித்து இந்தியாவின் பிரதமர் பேசுகிறார் என்றவுடன் உங்களுக்கு இவ்வளவு தூரம் வருகிறதே, இது ஆச்சரியமா இருக்குது. என்றால் ஒன்று தெளிவாக தெரிகிறது, உங்களுக்கு வருகிற கோபம் தமிழர்கள் குறித்து அவர் தரக்குறைவாக பேசிவிட்டார் என்பதால் அல்ல, பேசியவர் உங்களுக்கு அரசியல் ரீதியாக எதிரணியிலே நிற்கிறவர் என்கிற காரணத்தால். எனவே நீங்கள் எல்லாரும் இதுக்கு தமிழர்களை எல்லாம் இழுத்து கொண்டு போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று, பூரி ஜெகநாதருக்கு பெரிய அவமானம் என்று சொல்லுகிறீர்கள். அடே அப்பா, தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் நாத்திகர்கள், நாங்கள் கடவுள் மறுப்பாளர்கள் என்று எவ்வளவு காலம் கதைவிடுகிற நீங்கள் திடீரென்று பூரி ஜெகநாதருக்கு வந்துவிட்ட அவமானத்திற்காக பொங்குவதென்பதும் பெரிய ஆச்சரியத்தையே ஏற்படுத்துகிறது. ஒன்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தமிழ்நாட்டிற்கு வருகிற தீங்குகளை தடுக்கிற இடத்தில் stalin இல்லை என்பது எல்லாருக்கும் தெரியும். அதை எல்லா மக்களும் தெரிந்துதான் இருக்கிறார்கள். நீங்கள் உங்கள் அரசியலுக்காக இந்த வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கிறீர்கள். அதே போல பிரதமர் modi அவர்களும் பேசுகிற பேச்சில் எங்கேயோ ஒடிசாவில் நின்று பேசுகிறார் என்று சொன்னால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் அவர் அப்படி பேசுவது ஏற்புடையதாக இல்லை. VK Pandian கொண்டு போய் மறைச்சு வச்சிருக்கார் என்று சொல்லியிருந்தாலே வேலை முடிஞ்சது. ஆனால் அதை தவிர்த்து விட்டு அவர் இந்த பேச்சை பேசியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இரண்டு பேரும் சேர்ந்து செய்கிற வேலையிலே மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள் என்பதுதான் உண்மை. இதே இன்றைக்கு இவ்வளவு தூரம் பேசுகிற ஐயா நரேந்திர modi அவர்கள் பிஜு ஜனதாதளத்தோடு கடைசி வரை கூட்டணியிலே தான் இருந்தார்கள். சீட்டு பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் எச்சு கம்மியாக போனங்காட்டி தான் கூட்டணி முறிந்தது. எனவே அவர் இன்றைக்கு பேசுகிறார். அப்போ ரெண்டு செய்தி நாம் இன்னைக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பொங்குவதும் வெறும் அரசியல் காரணத்திற்காகத்தான். இது தமிழ்நாட்டு மக்களினுடைய மேன்மையை, தமிழ்நாட்டு மக்களினுடைய மக்கள் அவமானப்படுகிறார்களே என்கிற கவலைக்காக அல்ல, அந்த அவங்களுடைய மேன்மையை பாதுகாப்பதற்கு அல்ல. அதே மாதிரி இந்தியாவினுடைய பிரதம அமைச்சரும் அரசியலுக்காக அங்கே நின்று பேசுகிற ஒரு செய்தியில் தமிழர்கள் என்று மொத்தமாக குறிப்பிட்டு போவதும் சரியாக இல்லை. இது மாறணும். நாமும் எதிர்பார்ப்பது உண்மையிலேயே அந்த பூரி ஜெகநாதர் ஆலயம் இந்தியா முழுவதும், இன்னும் சொல்லப்போனால் உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்து சமயத்தை பின்பற்றுகிறவர்கள், குறிப்பாக வைணவர்கள், அவர்களுடைய புனித தலமாக இருக்கிற அந்த தலத்தினுடைய இது போன்ற விஷயங்கள் தீர்க்கப்பட வேண்டும், ஒரு தீர்வுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். இது மறுபடியும் மறுபடியும் அந்த கருவூலங்கள் திறக்கப்படாமலே இருப்பது சரியல்ல. அது குறித்தும் இனி நம்முடைய மக்களும் கவனிப்பார்கள். அப்படி ஒரு கவனிப்பை உருவாக்குவதற்கு பூரி ஜெகநாதர் ஆலயத்தை நோக்கி இந்தியா முழுவதும் வாழுகிற மக்களினுடைய கவனத்தை திருப்புவதற்கு இந்த அரசியல்வாதிகளினுடைய பேச்சு சண்டை ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாமும் இனி அதை கவனிப்போம். கருவூலம் திறக்கப்படட்டும், அதற்குள்ளே இருக்கிற சொத்துக்கள் பாதுகாக்கப்படட்டும். வணக்கம்.